1200 ரூபாய்க்கு கொடுக்குறோம் நாங்கள்.
ம்
டிஸ்கவுண்ட் கழிச்சு 1000 ரூபா போட்டு கொடுக்கலாம்.
கொஞ்சம் இன்னும் ஒரு 800 ரூபாய் போட்டு கொடுங்களேன்.
800 ரூபாய்க்கு டிஸ்கவுண்ட் கழிச்சு போட்டு கொடுக்கலாம். பாரு கஸ்டமர்
பாருங்க, உங்களுக்கு கெஞ்சி கெஞ்சி டிஸ்கவுண்ட் வாங்கி தரேன். கடையெல்லாம் பார்த்தா இதெல்லாம் ரேட் கூட தான். எப்படி நீங்கள் இவ்வளோ மலிவாக கொடுக்குறீங்க?
ரேட் கூட தான். நாங்கள் எங்களுக்கு ஆர்டர் போடுறது குழம்பு
ஆ சரி சரி, ஓனா மேனுஃபேக்சர், அதனால மலிவாக கொடுக்குறீங்க.
மலிவாக கொடுக்குறோம்.
ஓகே.
அடுத்து இது வந்து நாங்கள் 1200 ரூபாய்க்கு விற்கிறது.
ம்
800 ரூபா போட்டு கொடுக்கலாம்.
800 ரூபா மட்டுமே.
800 ரூபா மட்டுமே.
ஓகே, இந்த பேக் 800 ரூபா மட்டுமே. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ப்ரைஸ் சொல்லி வாங்கிக்கொள்ளுங்க. ஓகே.
இது வந்து கொஞ்சம் பெரிய பேக்குகள்.
ம்
இது கொஞ்சம் லெதருகள் பாவிக்கக்கூடியது.
50 ரூபா, ஜஸ்ட் வெறும் 50 ரூபா தான். ஸோ காப் ஐட்டம் எக்கச்சக்கமாக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். எல்லா கலர்ஸும் இருக்குது. கிளாஸ் பேங்க்.
இந்த இதுவும் அப்படி தான், மழை தண்ணிகள் போகக்கூடாதுன்றக்காண்டி நாங்கள் உள் துணிகள் அடித்தபடியே தாரின.
ம்
இது 2200 ரூபா விற்கிறோம் நாங்கள், 2000 ரூபா.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட கடை எங்கே இருக்குன்ற அட்ரஸ் சொல்கிறீங்களா?
எங்கட 16 new market Yazhpanam.
New market உள்ளே வரணும் என்ன?
உள்ளே வரணும்.
ஓகே. உங்கள் கடை டைமிங்ஸ்?
7:30லேருந்து 7 மணி வரைக்கும்.
காலையில் 7:30லேருந்து 7 மணி வரைக்கும்.
காலையில் இரவு 7 மணி விடுமுறை.
ஞாயிறு விடுமுறை. ஓகே. இப்போ வந்து ஹேண்ட்பேக் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறீங்களா? ஸ்டார்டிங் வந்து என்ன ப்ரைஸ்லேருந்து இருக்குது?
ஸ்டார்டிங் 1000லேருந்து 1500 மட்டும் இருக்குது.
ஓகே. உங்களோட கடையில் வந்து கொஞ்சம் மலிவான ஹேண்ட்பேக் ஐட்டம்ஸ் இருக்குன்னு சொல்லிச்சு நான் சரியாக தான் பார்க்க வந்தேன். 1000 ரூபாயிலேருந்து இருக்குது.
இருக்குது.
சரி, எங்களுடைய சேனல் பார்த்துட்டு வர சப்ஸ்கிரைபருக்கு டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்களா?
டிஸ்கவுண்ட் கொடுப்போம், கண்டிப்பாக கொடுப்போம்.
கண்டிப்பாக கொடுப்பீங்க. சரி, ஓகே. ஓகே, இதெல்லாம் வந்து என்ன ப்ரைஸ்? Starting price?
Starting வந்து 1000.
இதெல்லாம் 1000 ரூபாயா?
ஓ, நாங்கள் 800 ரூபா கொடுப்போம்.
ஆ 800 ரூபாய்க்கு கொடுப்பீங்க.
ஓ,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பாருங்கள். ஜஸ்ட் ஃபார் 800 ருபீஸுக்கு நீங்கள் ஜெஹா ஃபேன்சி வந்தீங்கன்னா எடுத்துக்கொள்ளலாம். ஸோ லொக்கேஷன் உங்களுக்கு தெரியாட்டி ஃபோன் பண்ணி கேளுங்க, வந்து சொல்லுவேன் அட்ரஸ். உங்களோட ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களா?
074 34 36 921.
ம் ம் ஓகே. இது என்ன வாட்ஸ்அப் நம்பரா?
இது நார்மல் கால்.
ம்
வாட்ஸ்அப் நம்பர் வந்து 076 57 63 825.
ம் ம் ஓகே. இப்போ வந்து யாராவது வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து பார்த்துட்டு இந்த பேக் எங்களுக்கு வேணுமென்னு கேட்டால் பார்சல் போட்டு விடுவீங்களா?
பார்சல் போட்டு உள்ள
அதுக்கு சர்வீஸ் சார்ஜ் எடுப்பீங்க என்ன?
நான் டிஸ்கவுண்ட் மீட்லாம் தான் கொடுக்குறது.
ஆ சரி, ஓகே. இது வந்து இப்போ வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் 800 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
800 ரூபாய் கொடுக்குறோம் நாங்கள்.
ஓகே. எங்களுடைய சேனல் பார்த்து வர எங்களுடைய சப்ஸ்கிரைபருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பேக் வந்து 800 ரூபாய்க்கு கொடுக்குறேன். ஏன்னா நிறைய லேடிஸ் வந்து ஹேண்ட்பேக் கடை கேட்டிருந்தவ.
ஆ
ஸோ அதனால தான் உங்களோட கடை தேடி வந்த நாங்கள். ஓகே. உள்ளே வந்து இந்த மாதிரி கிளாத்தில் மெட்டீரியல் 2 ஜிப் இருக்கு என்ன?
ஓ,
800 ரூபாய்க்கு பரவாயில்லையே, நல்லா சீப்பாக தான் இருக்குது. யாழ்ப்பாணத்தில் வேற எங்கேயும் எடுக்க இயலாது 800 ரூபாய்க்கு. ஓகே, அதே மாதிரி இது என்ன ப்ரைஸ்?
இதுவும் அதே விலை.
800 ரூபா தானே?
ம்
இன்னும் நம்ப முடியாமல் இருக்கு 800 ரூபா. சப்ஸ்கிரைபர் வந்தால் கொடுக்கணும் அதே ப்ரைஸுக்கு, இல்லாட்டி கமெண்ட்ல உங்களை திட்டுவினும்.
கொடுப்பேன் கொடுப்பேன். ம்
ஓகே, இதுவும் பாருங்க, 800 ரூபா தான் இந்த ஹேண்ட்பேக்கும். இதுல என்னென்ன கலர்ஸ் இருக்கு? இதே கலர் இது மட்டும் தான் இருக்கா?
இவ்வளோ தான் இருக்குது. இனி வரும் திங்கக்கிழமையிலேருந்து வரும், கலர்ஸுகள் வரும்.
வரும், கலர்ஸ் வரும். ஓகே, 800 ரூபாய்க்கு நல்லா சீப்பாக இருக்கு. இது ஒரு பவுச் மாதிரி இருக்கு, அது ஹேண்ட்பேக் தான்.
இது ம் ஹேண்ட்பேக் தான்.
இதுவும் 800 ரூபா.
ம் 800.
இங்க பாருங்க, இதுவும் 800 ரூபா தான்.
டிஸ்கவுண்ட் வரும் போட்டு வரும்.
டீச்சர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணலாம். இந்த பாருங்க, இது உள்ள வந்து டபுள் ஜிப் இருக்கு, பின்னுக்கும் இதே மாதிரி ஒரு ஜிப் இருக்கு. 800 ரூபாய்க்கு நல்ல சீப்பா இருக்கு. ஓகே, இது பாருங்க, இந்த ஆஃபுக்கு வந்து இந்த மாதிரி செயின் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி லெதர்ல மேல வருது. ஜஸ்ட் ஃபார் 800 ருபீஸ் தான். jaffnaல நீங்க வேற எங்க போனாலும் இந்த ப்ரைஸுக்கு வாங்க மாட்டீங்க. எல்லாத்துக்குமே இந்த செயின் வந்து வருதானே?
சில சில மாடல் இருக்கு.
ஓகே ஓகே, இது என்ன ப்ரைஸ்?
இது வந்து 1800.
1800.
1800, நாங்கள் 1500 டிஸ்கவுண்ட் கழிச்சு கொடுப்போம்.
1500 கொடுப்பீங்க.
ஓ
ஓகே,
அடுத்து இப்படி மாடல் இருக்குது.
இதுவும் டபுள் ஜிப் என்ன?
ஓ டபுள் சிப் உள்ளே எல்லாமே இருக்குது.
பாருங்க, இதுவும் வந்து டபுள் ஜிப் தான், உள்ளேயும் ஜிப் இருக்கு. 1500 ரூபா.
1500.
ஓகே, இதுல எத்தனை கலர்ஸ் இருக்கு?
இதில் வந்து 2
இதுவும் 1500 ரூபா.
ஓ எல்லாமே ஒரே இதில்
ஏ நல்லா இருக்கே. இங்கே பாருங்க, இதுவும் வந்து 1500 ரூபா. நீங்க வெளியூர் வெளி மாவட்டம் அப்படின்னா உங்களுக்கு பார்சலும் போடுவினா, கொரியரும் பண்ணுவினா. பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு கால் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு வந்து கொரியர் சர்வீஸும் இருக்கு. 1500 ரூபாய்க்கு நல்லா இருக்கு இந்த பேக்ஸ். எத்தனை கலர்ஸ் வரும்? நார்மலா எத்தனை கலர்ஸ் வரும்?
நார்மலாக 12 கலர்ஸ் வரும்.
12 கலர்ஸ் வரும். ஓகே,
அடுத்து எப்படி இருக்கு?
இதுவும் அதே ப்ரைஸா?
இது 2000 ரூபா, நாங்கள் 1700 ரூபா போடுவோம்.
1700 ரூபா.
ம் டிஸ்கவுண்ட் எல்லாம் கழிச்சு.
1700 ரூபாய் மட்டுமே. நல்ல பெரிய பேக்காக இருக்குது பாருங்க. கேர்ள்ஸுக்கு பிடிச்ச பிங்க் கலர். இதுல எத்தனை கலர்ஸ் வருது?
இல்லை எண்பது கலர்ஸ் ஒரு 12 கலர்ஸ் சொல்லுவேன்.
12 கலர்ஸ் வரும். ஓகே, இது என்ன ப்ரைஸ்?
இது வந்து 2000 ரூபா, நாங்கள் உங்களுக்கு 1600 ரூபா கொடுத்துருவோம்.
1600.
1600.
நல்லா இருக்கு, லெதர் மாதிரி இருக்கு.
நல்ல லெதர் வரும், கொஞ்சம் பாவிக்கும்.
1500?
1500.
என்ன உண்மை சொல்றீரா?
ம்
அது 3 ஜிப்பன், உள்ளேயும் ஜிப்பெல்லாம் இருக்கு.
ஓ உள்ளேயும் இருக்குது.
ஓகே, இது வந்து பாருங்க 2 in 1 நீங்க யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இந்த மாதிரி இந்த இதுவும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம், இல்லாட்டி இந்த மாதிரி இதுவும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
ஓ
உள்ளே ஜிப் இருக்குது.
நல்ல துணிகளும் பாவிக்கும்.
1500 ரூபாய் மட்டுமே.
1000.
ஓகே, இதில் எத்தனை கலர்ஸ் வரும்?
இதுலேயும் 12 கலர்.
12 கலர்ஸ் இருக்கு. இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
அடுத்து இப்படியும் இருக்குது.
ம்,
இது வந்து 1800 விற்கிறது. 1300 போடலாம்.
1300 ரூபா.
1300. இது வந்து உள் துணி எல்லாம் நல்லா பாவனையாக இருக்கும்.
ஓகே,
சிப்புகள் 2 3 2 இருக்குது.
சரி சரி. இதுக்கும் உள்ளே இருக்குதுன்னு கையிலையும் கொண்டு போகலாம்.
சோட்டருக்கு அடிக்கலாம், கையில் கொண்டு வர மாதிரி.
ஜஸ்ட் ஃபார் 1300 ரூபா. இந்த பேக் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் வாங்க போகிறேன். ஸோ வந்து கேட்காதீங்க. இருக்கா வேறு கலர் இருக்கா?
இருக்கு இருக்கு.
அப்போ வாங்குங்க. இது எனக்கு பிடிச்சிருக்கு, நான் எடுத்துகிட்டு போகிறேன். நல்லா இருக்கு.
அடுத்து எப்படி மாடலில் இருக்குது.
ஓகே ஓகே.
சோட்டருக்கு அடிக்கலாம், கையில் கொண்டு போகலாம்.
ம்,
இதுக்குன்னு 2 சிப் இருக்குது. உள் சிப், பெரிய சிப்புகள்.
இப்போ வெளிக்கடையெல்லாம் பார்த்தா இதெல்லாம் ரேட் கூட தான். எப்படி நீங்கள் இவ்வளோ மலிவாக கொடுக்குறீங்க?
ரேட் கூட தான். நாங்கள் எங்களுக்கு ஆர்டர் போடுறது குழம்பு
ஆ சரி சரி, ஓனா மேனுஃபேக்சர், அதனால மலிவாக கொடுக்குறீங்க.
மலிவாக கொடுக்குறோம்.
ஓகே ஓகே, சரி சரி. அப்படி கொடுத்தீங்கன்னா தான் மக்கள் தேடி வருவீங்க.
மக்கள் தேடி வர்றதுக்காண்டி தான் கொடுக்குறோம்.
சரி சரி. உள்ள உங்களோட கடை இருக்கு, நிறைய பேர் தெரியாதல்ல. இப்போ இனி வீடியோ பார்த்துட்டு வருவீங்க. ஓகே, இது என்ன ப்ரைஸ்?
இது வந்து 1500.
1500. அதுவும் 1500 ரூபா.
1500.
ஓகே.
இப்படி கொஞ்சம் பெரிய பேக்குகள் இருக்குது.
ம்,
கொஞ்சம் லெதர் பேக், பாய்க்கக்கூடிய பேக்குகள்.
ஓகே.
இதுவும் பெரிய சிப்பு 2 இருக்குது.
ம், ஓகே.
ஃபுல் சிப் எல்லாம் இருக்குது. இது வந்து 1500 ரூபாய் கொடுப்போம். சரி மாதிரி
2000 ரூபா வைக்கிறேன், நீங்கள் 1500 ரூபா.
1500.
ஓகே, இதுவும் 1500 ரூபாய் மட்டுமே. ஓகே, இதில் வேறு என்ன கலர்ஸ் இருக்கு?
இதில் வேறு பிங்க் இருக்குது, ப்ளூ இருக்குது.
ம், பிங்க், ப்ளூ, 3 கலர்ஸ்.
3 கலர். அடுத்த வெள்ளை கலரு, கருப்பு, White colour.
ஆ, இதுவும் இருக்கு, ஒயிட். ஏ, இதுவும் நல்லா இருக்கே. 1500 ரூபா மட்டுமே. இது நல்லா இருக்கே. இதுக்கும் இந்த மாதிரி லாங் இதுவும் இருக்குது, ஷார்ட் இதுவும் இருக்குது.
லாங் இருக்குது,
ஓகே, எல்லாத்துக்குமே மோஸ்ட்லி இந்த டபுள் ஜிப் வருதுன்னு.
டபுள் சிப் பார்.
ஓகே, உள்ள எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த துணியெல்லாம் வந்து நல்லா இருக்குது உங்களுக்கு. ஸோ நார்மலாக அந்த கிளியிற மாதிரியெல்லாம் இல்லை, கொஞ்சம் நல்லாவே இருக்குது உங்களுக்கு மெட்டீரியல். இது 1500.
1500.
1500 ரூபாய்க்கு நல்ல சீப் தான், எங்கேயுமே எடுக்க இயலாது. என்ன விலை இந்த பேக்?
இது வந்து நாங்கள் 1800 விற்கிறோம். நாங்கள் டிஸ்கவுண்ட் கழித்து 1400 போட்டு கொடுப்போம்.
ம், 1400 ரூபா.
1400 போட்டு கொடுப்போம் கஸ்டமருக்கு.
ஓகே, 1400 ரூபாய் மட்டுமே. உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டு வந்து காட்டுங்க. அப்போ வந்து அவைக்கு ஈஸியாக இருக்கும் எடுத்து கொடுக்குறதுக்கு. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டு வந்து காட்டுங்க. என்ன, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம்
ஏன்னா நிறைய பேக்ஸ் பார்த்ததால தெரியாது, அதனால.
ம்
ஓகே, இது என்ன ப்ரைஸ்?
இது வந்து 1800 ரூபா லெதர் பேக்கு.
ம்.
இது கொஞ்சம் மழை தண்ணிகள் எல்லாம் உள்ளே போகாமல் பாவனைகள் கொஞ்சம் கூட பாவிக்கலாம்.
ஓ
அடுத்து பெரிய சிப் ரெண்டு உள்ளே இருக்குது. துணியெல்லாம் நல்ல பாவனைகளுக்கு உள்ளது.
ஓகே.
இப்போ கஸ்டமர் விரும்பி எடுக்கக்கூடிய பேக்குகள் மாதிரி கொஞ்சம் லெதர் பேக்கு.
ம். ஓகே.
நாங்கள் 1800 ரூபாய்க்கு விற்கிறோம். நாங்கள்
இது எப்பவுமே இந்த ரேட்ல கொடுப்பீங்களா?
ரேட்டில் கொடுப்போம்.
எங்களுடைய சேனல் பார்த்தீங்கன்னா வீடியோ ஓடிட்டே இருக்கும்.
ஓ,
ஸோ பார்த்து வரும்போது இந்த ரேட்டு கொடுப்பீங்களா?
ரேட் கொடுப்போம், இந்த ரேட் கொடுப்போம், கஸ்டமரே கொடுப்போம்.
கண்டிப்பாக கொடுக்கணுமா? ஆ சரி, ஓகே ஓகே. வீடியோ பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு தருவினேன். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கொண்டு வந்து காட்டுங்க.
1500, 1800 விற்கிறது. நாங்கள் டிஸ்கவுண்ட் கழிச்சு 1500 ரூபா போடலாம்.
ஓகே
அதோட முன் பொக்கெட் இருக்குது.
ஓகே.
உள் சிப்புகள் எல்லாம் ஃபோன் வைக்கலாம்.
ஃபோன் வைக்கலாம், வாட்டர் பாட்டில் வைக்கலாம், எல்லாம் பெருசாகவே இருக்குங்க பாருங்க.
பெருசாகவே இருக்குது.
இன்னுக்கும் இருக்கு.
பின் சிப்புகள்
நீங்கள் சேஞ்ச் எல்லாம் இதில் போட்டு வச்சுக்கொள்ளலாம். ஸோ நல்லா இருக்கு. இதில் எத்தனை கலர்ஸ் வரும்?
இதில் 12 கலர் உள்ளது.
12 கலர்ஸ். ஓகே ஓகே.
இது வந்து கொஞ்சம் பெரிய பேக்குகள்.
ம்
இது கொஞ்சம் லெதருகள் பாவிக்கக்கூடியது. நாங்கள் 2800 ரூபா விற்கிறோம். நாங்கள் 2000 ரூபா போட்டு தருவோம்.
ம்.
டிஸ்கவுண்ட் கழிச்சு 2000 ரூபா போட்டு தரலாம்.
2000 ரூபா.
பெரிய சிப்பு, டபுள் சிப் தான்.
எல்லாமே டபுள் சிப் என்ன? அதுவும் டபுள் சிப்.
இது பெரிய சிப்புகளுக்கு துணியெல்லாம் நல்ல பாவனைக்கு உள்ளது.
ஓகே.
அந்த சைடில் சின்ன பொக்கெட்டுகள் ஓனுகள் வைக்கிறதுக்கு
இது நல்ல லெதர்.
நல்ல லெதருகள் பாவிக்கும்.
2000 ரூபா மட்டுமே. பெரிய பேக். அதுலேயும் கலர்ஸ் இருக்குன்னு இதில் இருக்கிற கலர்ஸ்.
கலர்ஸுகள் இருக்குது. ஒவ்வொரு கலரில்.
உங்களுக்கு எந்த பேக் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கிட்டு வந்து கலர்ஸ் கேளுங்க, காட்டுவினம். என்ன எல்லாமே எடுத்து காட்ட இயலாது. ஸோ கலர்ஸ் கேளுங்க, காட்டுவினம்.
இது வந்து ஷோல்டருக்கு பின்னால் கொழுவுற பேக்.
ம்
ஒரு சிப் இருக்குது.
ம்.
நாங்கள் இது 1800 விற்கிறோம். நாங்கள் 1500 ரூபா போட்டு தரலாம்.
1500 ரூபா.
1500 போட்டு தரலாம்.
ஓகே. அதுலேயும் கலர்ஸ் இருக்கு என்ன?
அதுலேயும் கலர்ஸ் இருக்குது.
ஓகே
அடுத்து சின்ன சின்ன மாடல் எல்லாம் இருக்குது.
ஓகே. இதுலேயும் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் இருக்குது. இந்த மாடலும் இருக்குது. ஷோல்டரில் மாட்டுற மாதிரியும் இருக்கு என்ன?
ஷோல்டருக்கு மடிக்கலாம், ஒரு பக்கம் தூக்குற மாதிரியும் வரும்.
ஓ ஓ, இது பவுச்சோட வருது. ம். இது என்ன விலை?
இது வந்து 2000 விற்கிறோம். நாங்கள் 1800 ரூபா போடலாம்.
ம்.
டிஸ்கவுண்ட் கழிச்சு 800 போடலாம்.
1800 ரூபா.
நல்ல பேக், ரெண்டு சிப் இருக்கும்.
ஓகே.
ஷோல்டருக்கு அடிக்கலாம், கையில் கொண்டு போகலாம்.
ம்.
நல்ல துணிகள் பாவனைக்கெல்லாம் சைட் பாக்கெட்டுகள், ஃபோன் வைக்கிறதுக்கெல்லாம் இருக்குது.
இல்லை, இதுலேயும் கலர்ஸ் இருக்கா?
கலர்ஸ் இருக்குது.
ஓகே.
1200 ரூபாய்க்கு கொடுக்குறோம் நாங்கள்.
ம்.
டிஸ்கவுண்ட் கழிச்சு 1000 ரூபா போட்டு கொடுக்கலாம்.
கொஞ்சம் இன்னும் ஒரு 800 ரூபாய் போட்டு கொடுங்களேன்.
800 ரூபாய்க்கு டிஸ்கவுண்ட் கழிச்சு போட்டு கொடுக்கலாம். பாரு கஸ்டமருக்கு
பாருங்க, உங்களுக்கு கெஞ்சி கெஞ்சி டிஸ்கவுண்ட் வாங்கி தரேன். 800 ரூபா. 800 ரூபாய் மட்டுமே.
800 800 மட்டுமே. நல்ல துணியும் ஒரே ஒரு சீப்பு.
அதான். ஓகே
பார்க்குறதுக்கு நல்ல வடிவாக இருக்குது. லேடிஸுக்கு பிடிச்ச மாதிரி.
ஓகே. 800 ரூபாய் மட்டுமே. ஸோ நிறைய பேர் வந்து இது விரும்பி யூஸ் பண்ணுவீங்க. ஸோ வெளியில் நீங்கள் இந்த ப்ரைஸுக்கு எடுக்கவே மாட்டீங்க. உங்களுக்காக ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கெஞ்சி கேட்டால் 800 ரூபாய்க்கு வாங்கி தந்துருங்க. ஸோ 800 ரூபாய்க்கு வந்து எடுத்துக்கொள்ளுங்க. இதில் எத்தனை கலர்ஸ் இருக்குது? நிறைய இருக்கா?
இதில் நிறைய கலர்ஸ் வரும்.
சரி, ஓகே.
அடுத்து எப்படி இருக்குது?
ம்.
கொஞ்சம் லெதர் கூடினது, பாவினை கூடினது, 2 சீப் உள்ளது.
ம்.
சோடருக்கு மட்டும் போடுறது
இது நல்லா இருக்கு லெதர்.
ஒரே ஒரு சீப்.
எவ்வளோ இது?
இது வந்து 2800 ரூபாய்க்கு கொடுக்குறது.
ம்.
நாங்கள் 2200 ரூபாய்க்கு கொடுப்போம் கஸ்டமருக்கு.
2200. ஆ, லெதர் நல்லா இருக்கு, என்ன குவாலிட்டியாக இருக்கு.
லெதர் கொஞ்சம் குவாலிட்டியானது.
ஓகே.
லேடிஸ் மேருக்கு பிடிச்சோன்னா விரும்பி
ம். நிறைய இந்த என்ன சொல்கிற கேம்பஸ் போகிறவன் அவையெல்லாம் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
கேம்பஸ் போகிற பார்த்து எடுக்கலாம்.
இன்னும் வெயிட்டாக நல்லா இருக்கு. புக்ஸ் எல்லாம் வைக்கலாம், இன்னும் நல்லா வடிவாக இருக்கு.
நல்ல எல்லாம் வச்சு வழியாக போய்க்கலாம்.
ஓகே. இது?
இது வந்து 1800 ரூபாய்.
ம்.
நாங்கள் 1200 ரூபாய்க்கு கொடுப்போம்.
ஓகே, 1200 ரூபா.
1200 ரூபா. ஒரு 2 சீப்புகள் சோட்டருக்கு அடிக்கலாம்.
ம்.
சைட் சீப்பு எல்லாத்துக்கும் சைட் சீப் பார மாதிரி வரும்.
ஓகே
தண்ணிகள் எல்லாம் போகாது, நல்ல பாவனைகளோட இருக்கும்.
ஓகே
உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கூட வச்சு 1200 ரூபா போடலாம்.
ஓகே. 1200.
ம்
ஓகே, ப்ரைஸை வந்து சொல்லி கேளுங்க, ஏன்னா மறந்துடுவார். நிறைய பேக் காட்டுறார். இது வந்து ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட், எங்களோட சேனல் சப்ஸ்கிரைபருக்காக ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட். விற்கிற ப்ரைஸும் வேறு என்ன, ஸோ மறந்துடுவேன்.
ம்
நீங்கள் அந்த ப்ரைஸை சொல்லி வந்து கேளுங்க. ஓகே, இது என்ன ப்ரைஸ்?
இது வந்து 1400 ரூபாய்க்கு கொடுக்குறோம் நாங்கள்.
ம்.
1000 ரூபா போட்டு கொடுக்கலாம். இது ஒரே ஒரு சீப் மட்டும், ஒரு சீப், சிங்கிள் சீப் மட்டும்.
1000 ரூபா. ஓகே, ஒரு ஜிப் தான், சிங்கிள். ஓகே
அடுத்து ஒரு சின்ன பர்ஸ் மாதிரி ஒன்று வரும், பார்க்க ஒரு வடிவாக இருக்கும்.
ஓகே, சில்லறை வச்சுக்கொள்ளலாம். ஓகே, <laughs> சரி.
சில்லறை காசு வைக்கிறதுக்கு.
இது கொஞ்சம் லெதராக இருக்கு.
அடுத்து எப்படி இருக்குது? ஓ, லெதர்.
ம்.
இது வந்து 2200 ரூபா.
ஓகே,
1800 ரூபா கடைசி போட்டு தரலாம் டிஸ்கவுண்ட் கழிச்சு 1800.
1800 ரூபா. ஓகே.
இது வந்து 2 சீப்பு இருக்குது.
ம்.
உள்ள துணியெல்லாம் குவாலிட்டியானது, பாவிக்கும்.
இப்போ 2-3 பேக் எடுத்தா குறைச்சி கொடுப்பீங்களா?
டிஸ்கவுண்ட் அதை விட இன்னும் குறைச்சி கொடுப்போம்.
ஆ, அதை விட குறைச்சி கொடுப்பீங்க நம்ம 2-3 பேக் இருந்தா.
டிசைனாக பொக்கெட் இருக்குது.
இது எவ்வளோ? 2300?
ஓ, 2200 ரூபா நாங்கள் குறைச்சி டிஸ்கவுண்ட் கொடுப்போம்.
ஆ, சரி சரி. ஓகே, நல்லா இருக்கு இந்த பேக்.
இது வந்து லேடிஸ் கொண்டு வர மாடல் பேக்குகள்.
ம்.
இவர் கொஞ்சம் ஸ்கூல் பேக்குகள் மாதிரி புத்தாங்கள் வச்சு கொண்டு போகிறதுக்காண்டி லேடிஸுக்கு கொண்டு வந்தது.
ஓகே, படிக்கிற பிள்ளைகள் யூஸ் பண்ணலாம்.
படிக்கிற பிள்ளை 100 ஷிப் தான். ஆனால் நல்ல பாவனை.
ம்.
நாங்கள் 2000 கொடுக்குறது 1800 ரூபா கடைசி போட்டு டிஸ்கவுண்ட் கழிச்சு கொடுப்போம்.
ஓகே. ம். 1800.
1800.
ஓகே. இது ஜிப்பெல்லாம் இருக்குன்னு நல்லா இருக்கு.
இதுவும் அதே மாடலில் கொஞ்சம் கொஞ்சம் பர்ஸ் வச்சு கொஞ்சம் மாடலாக இருக்குது.
ஏ, பவுச்செல்லாம் இருக்கு பாருங்க. சில்லறை பஸ்ஸுக்கெல்லாம் சில்லறை வச்சுக்கொள்ளலாம்.
அது லெதர் மாதிரி, இது கொஞ்சம் துணி மாதிரி பாவனைக்கு.
ஓகே,
இதுவும் அதே விலையில் நாங்கள் டிஸ்கவுண்ட் கழிச்சு உங்களுக்கு தரலாம்.
சரி.
எல்லாம் முதல்ல பாவனைக்கு நாங்கள் வச்சிருக்க நேசரி பேக்குகள் ஒரு சீப்பு நல்ல உள்ளே எல்லாம் மட்டையல் வடிவானது.
இது எல்லாமே அதே ப்ரைஸுங்க. ஓகே. ம். ம். ஓகே, வாட்டர் பாட்டில் எல்லாம் வைக்கலான்னு சைடில் வைக்கலாம்.
எல்லாம் வாட்டர் பாட்டிலாம் வைக்கலாம். Side bag.
ம்.
அடுத்து இது வந்து நாங்கள் 1200 ரூபாய்க்கு விற்கிறது.
ம்.
800 ரூபா போட்டு கொடுக்கலாம்.
ஆ, 800 ரூபா மட்டுமே.
800 ரூபா மட்டுமே.
ஏய், இந்த பேக் 800 ரூபா மட்டுமே. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு ப்ரைஸ் சொல்லி வாங்கிக்கொள்ளுங்க. பேச்சு மாறக்கூடாது. 800 ரூபா மட்டுமே.
இல்லை இல்லை, 800 ரூபா.
சரி.
இது
இதுவும் வந்து அதே மாடல்லாம், கலர் வித்தியாசம்.
ம் கலர் வித்தியாசம். அது 800 ரூபா.
800.
இல்லை எத்தனை கலர்ஸ் மொத்தம்?
இதில் வந்து 12 கலர் வரும்.
12 கலர்ஸ். ஓகே.
இது வந்து அதே பேக் தான். இது கொஞ்சம் துணி கொஞ்சம் கொஞ்சம் தடிப்பான துணி, லெதர் மாதிரி, மழை தண்ணியெல்லாம் போகாது.
ம் ம் ஓகே.
கொஞ்சம் பாவனை கூடின பேக்.
ஓ, உள்ள இந்த ஸ்பொஞ்சு வச்ச மாதிரி இருக்கு என்ன?
ஓ கொஞ்சம் வச்ச மாதிரி. இது வந்து 1500 விற்கிறாங்க, 1200 போடலாம்.
1200.
டிஸ்கவுண்ட் கழிச்சு போட்டு தருவோம் கஸ்டமருக்கு.
ஓகே சரி.
இதுவும் வந்து அதே மாதிரி தான், மழை தண்ணிகளெல்லாம் போகாது, லெதர் பேக்கு.
ம் ம்
துணியெல்லாம் வந்து உள்ளே நல்ல 2-3 துணி வச்சு அடுக்கிருக்கிறேன். மழை தண்ணி போகாது.
ஓகே. ம்
சாப்பாட்டு டிஷ் வைக்கிறதுக்கு ஒரு சிப் இருக்குது.
ஓகே. டிஃபன் பாக்ஸ் எல்லாம் வைக்கலாம்.
எல்லாம் வைக்கலாம். தண்ணி போத்தல் வைக்கிறதுக்கு.
ஓகே.
இது வந்து 1800 விற்கிறது, 1400 போட்டு தரலாம் டிஸ்கவுண்ட் கழிச்சு.
ஆ சரி. இப்போ சில பேருக்கு இந்த பேக் எல்லாம் வாங்கி இந்த இதுல எல்லாம் சில நேரம் பிஞ்சு போயிடுமில்ல, அந்த மாதிரி சர்வீஸ் எல்லாம் பண்ணி கொடுக்குறீங்களா? ஸ்டிச் பண்ணி கொடுப்பீங்களா?
நாங்கள் திருப்பி பிஞ்சாக மாற்றி கொடுப்போம்.
மாற்றி கொடுப்பீங்க.
மாற்றி கொடுக்குறோம் நாங்கள்.
ஆ சரி சரி. எத்தனை நாள்ல அப்படி பிஞ்சா மாற்றி கொடுப்பீங்க?
எத்தனை எப்போ வந்து கொண்டாங்களும் மாற்றி கொடுப்போம்.
எப்போ வேணாலும் கொண்டு வரலாம். ஏன் இங்க வந்து பிஞ்சு தந்தா நீங்க கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா மாற்றி கொடுப்பீங்களா? ஸோ அதுவும் ஓகே, பரவாயில்ல. தச்சு கொடுப்பீங்களா? சில பேர் தச்சு
தச்சு அவையில் அப்படியே தச்சு தாங்கொண்டா தச்சு கொடுப்போம்.
அது செய்யறீங்க.
இல்லைன்னா நாங்கள் அதை நாங்கள் செய்யல உடனே வேணும் அவசரம் பண்ணால் அடித்து கொடுப்போம்.
ஆ சரி, அடிச்சு கொடுப்பீங்க. ஓகே.
அதே மாதிரி இது வந்து பெரிய ஆட்கள் கொஞ்சம் பாவனைக்கு.
ம்
இது வந்து சோட்டருக்கு அடிக்கிறது. இது கொண்டு வந்து இது தடிப்பாக அடித்து எல்லாம் வச்சிருக்கு.
ஓகே சரி.
மழை தண்ணியெல்லாம் போகாது.
ம்
குடை துணி. இது கொஞ்சம் விலை கூடினது பாவனைகளுக்கு.
ஓகே.
2800 விற்கிறது, நாங்கள் 2200 போட்டு தருவோம்.
ம் வாட்டர் ப்ரூஃப், தண்ணி வடிஞ்சு ஓடிடுமே.
இது கொஞ்சம் நல்ல வடிவான துணியும். மழை தண்ணியெல்லாம் போகாது, அப்படியே வலிஞ்சு வலிஞ்சு அதில் போயிடும்.
ஓ ஓ ஓ சரி.
இது வந்து ஒப்பிஸுக்கு கொண்டு வர பேக்குகள், சைட் பேக்.
ம்
இது வந்து இது மழை தண்ணிகள் போகாததுக்காண்டி உள் துணி எல்லாம் வச்சு அடிக்கிருக்காங்க.
ஓகே.
முன்னுக்கு சிப்புகள் எல்லாம் வச்சிருக்கு. பாவனைக்கு கூட 1800 விற்கிறாங்க, நாங்கள் 1500 போட்டு தருவோம்.
1500 ரூபா.
1500 டிஸ்கவுண்ட் கழிச்சு.
லேப்டாப் அதுகளும் வச்சுக்கொள்ளலாம் என்ன?
அதில் பெருசு வளம் இருக்குது.
ஓகே, நல்லா இருக்கு. இல்லை ஒரே பிளாக் கலர் மட்டும் தான் வருதா?
பிளாக்ல மட்டும்தான்.
சரி. ம்
அதே மாதிரி இதுவும் மழை தண்ணி போய் உள்ளே தங்காததுக்கு தைச்ச பேக் கொண்டு ஒரே ஒரு சீப்பு, டிஸ்கவுண்ட் சாப்பாடு இப்போ இதுவல் வைக்கிறதுக்காண்டி ஒரு சீப்பு, தண்ணி போத்தல் வைக்கிறதுக்கு எல்லாம் அடிச்சிருக்கு.
ம் ஓகே.
இது வந்து நிப்போண்டவை கொஞ்சம் பாவனைக்கு கூடியது.
ம்
2600 விற்கும், நாங்கள் 2000 ரூபா டிஸ்கவுண்ட் கழிச்சு தருவோம்.
2000 ரூபா கொடுப்பீங்க.
2000 ரூபா கழிச்சு தருவோம்.
Okay okay.
கடை பார்த்தீங்கன்னா உள்ள வந்து சின்ன கடை, வெளியில வந்து நிறைய வச்சிருக்கீங்க. என்ன வெளியில ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க.
suitcase வேலை ஐட்டங்கள்.
ஸோ வந்து பார்த்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, இது
இதுவும் வந்து அதே துணியெல்லாம் அதே இதுவெல்லாம் நாங்கள் இது வந்து 3500 ரூபாய்க்கு விற்கிறது.
ம் ஓகே,
2800 ரூபா டிஸ்கவுண்ட் கழித்து கொடுப்போம்.
2800.
2800 ரூபா.
ஓகே. மற்றது இந்த ட்ராவல் பேக் அதெல்லாம் வச்சுருக்கீங்களா?
ஓ, எல்லாமே இருக்குது.
ஆ, அதெல்லாம் என்ன ப்ரைஸ் வரும்?
அது வந்து 4500 ரூபாய்க்கு இருக்குது.
ஆ,
டிஸ்கவுண்ட் கழிச்சு நாங்கள் 4000, 3800 ஒரு ஒரு சைஸ் விலை பொறுத்து.
அப்படி கொடுப்பீங்க. ஓகே. அதெல்லாம் என்ன லேப்டாப் பேக்கா?
ஓ, லேப் பேக்கு.
அது
இது வந்து 3800 ரூபா.
3800.
3800 ரூபா.
ஏ நல்லா இருக்கே, லெதர் இருக்குது.
லெதர் கொஞ்சம் சிப்பு.
ஃபோம் என்ன கொஞ்சம் ஃபோம் டைப்.
ஓ,
ஆ
துணிகள் எல்லாம் நல்ல வலுவழுப்பாக இருக்கும். மழை தண்ணி தங்காது உள்ள.
ம் 3800?
அடுத்து உள்ள பொக்கெட் இருக்குது. 3800 ரூபா. நாங்கள் 3500 ரூபாய்க்கு
3500 ரூபாய்க்கு கொடுப்பீங்க.
டிஸ்கவுண்ட் கழிச்சு கொடுப்போம். நல்ல பெரிய பேக்.
ஓகே, laptop பேக். நல்லா இருக்குது. இது டபுள் சிப்பா? ஓ, டபுள் சிப் என்ன?
ஓ, டபுள் சீட்.
ஓகே.
இது வந்து அதில் சின்ன சைஸ்.
ம்
இது வந்து 2800 விற்கிறோம்.
ம்
நாங்கள் 2500 ரூபா போட்டு தரலாம் டிஸ்கவுண்ட்
2500 ரூபா. ஆனால் வெளியில உண்மையாக ரேட் இன்னும் கூட தான் விற்பினமே.
கூட தான் விற்கணும்.
2500 ரூபா. ஓகே, நல்லா இருக்கு. ஆஃபீஸ் யூஸுக்கும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். லேப்டாப் அந்த மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கொள்ளலாம். ஓகே. அதெல்லாம் என்ன பேக்? ம் ம் school bag.
இது வந்து school bag. இது வந்து அந்த குடை துணியில் அடித்து தைச்ச பேக்.
ஆ, குடா துணி. ஆ,
மழை தண்ணி போகாததுக்காண்டி கொஞ்சம் பாவனைகள் கூட.
ஓகே.
இது வந்து 2200 விற்கிறாங்க. 2000 ரூபா போட்டு கொடுப்போம் கடைசி
லாஸ்ட்டு 2000 ரூபா.
லாஸ்ட் 2000.
அதில் கலர், அது கலர்ஸ்.
ஓ, கலர்ஸ் அதில் கொஞ்சம் டிசைன் விழுந்த மாதிரி.
ம் ஓகே.
இது வந்து கொஞ்சம் துணி பேக்குகள்.
ம்
இந்த இதுவும் அப்படி தான் மழை தண்ணிகள் போகக்கூடாதுன்றதுக்காண்டி நாங்கள் உள் துணிகள் அடிக்கபடியே தாரின.
ம்
இது 2200 ரூபா விற்கிறாங்க. 2000 ரூபா டிஸ்கவுண்ட் போட்டு கொடுப்போம்.
2000 ரூபா.
2000 ரூபா.
ஓகே.
இது வந்து குட்டி பேக்.
ம்
இப்போ நேசரிக்கு முதலாம் ஆண்டுக்கு கொண்டு போகிற களவான பேக். இது வந்து ஒரு 2 சிப்பு இருக்குது.
ம்
ஒன்று புத்தகங்கள் பேக்குகள் வைக்கிறதுக்கு, இன்னொன்று வந்து சாப்பாடுகள் கொம்பாசுகள் வைக்கிறதுக்காண்டி தைக்கப்பட்டிருக்கு.
ஓகே.
இது வந்து 2000 ரூபாய்க்கு நாங்கள் விற்கிறோம். நாங்கள் டிஸ்கவுண்ட் கழிச்சு 2800 ரூபா போட்டு கொடுக்குறோம்.
1800.
1800.
ஓகே. ம்
இந்த பேக் வந்து கொஞ்சம் லெதர் மாதிரி கொஞ்சம் வித்தியாசம்.
இது school bag. ம்
school bag லெதர்லேயே வந்த மாதிரி மாடல் கொஞ்சம்.
ம்
இதுவும் புத்தாங்கோப்பி வைக்கிறதுக்கு ஒரு சிப்பு இருக்குது.
ஓகே.
தண்ணி போல் சாப்பாடு வைக்கிறதுக்குன்னு ஒரு சிப்பு இருக்குது.
சரி சரி.
இது வந்து நாங்கள் 2500 ரூபா விற்கிறோம். நாங்கள் டிஸ்கவுண்ட் கழித்து 2000 ரூபா போட்டு கஸ்டமருக்கு கொடுப்போம்.
ம் 2000 ரூபா.
2000 ரூபா போட்டு கொடுப்போம்.
ஓகே.
நிறைய பேக்ஸ் பார்த்துட்டோம். இதில் உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டாந்து காட்டி கேளுங்க.
இப்படி காப்பு ஐட்டங்கள் இருக்கின்றன.
ஓகே.
கண்ணாடி ஐட்டங்களில் இதில் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் நாங்கள் குறைச்சி விற்கிறோம்.
ம்
100 ரூபா கொடுக்குற காப்புகள் வந்து கஸ்டமருக்கு 50 ரூபா படி கொடுக்குறோம்.
ம்
இப்போ வெளியில் எடுக்கிறேன்டா இது இப்போ 200 ரூபா 300 ரூபாய் கொடுக்குறாங்க.
கூட 400 ரூபா 500 ரூபா.
400 500 ரூபாய்க்கு கொடுக்குறேன். நாங்கள் இப்போ டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம்.
இது பாருங்க, இந்த காப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இவன் வந்து கிளியரன்ஸ் சேல் குடிக்கணும். இது வந்து ஒரு கடை இருந்தது, அந்த கடை க்ளோஸ் பண்ணினதால கிளியரன்ஸ் சேல் கொடுக்குறீங்க என்ன.
ஓ,
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 50 ரூபா, ஜஸ்ட் வெறும் 50 ரூபா தான். ஸோ காப்பு ஐட்டம் எக்கச்சக்கமா இருக்குது. நீங்க வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். எல்லா கலர்ஸும் இருக்கு. கிளாஸ் பேங்கிள்ஸ், மெட்டல்ஸ் எல்லாமே இருக்குது. வெறும் 50 ரூபாய் மட்டுமே. ஸோ வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்து மெட்டல் காப்பு. இதெல்லாம் 50 ரூபா மட்டும்தான். இலங்கையில 50 ரூபாய்க்கு எங்க காப்பு கிடைக்குது?
இப்போ எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
கஷ்டம். ஸோ இங்க வந்தீங்கன்னா நிறைய இருக்குது, பார்த்து வந்து எடுத்துக்கொள்ளலாம். வெறும் 50 ரூபாய் மட்டுமே. ஓகே, இந்த suitcase எல்லாம் என்ன ப்ரைஸ்?
இந்த suitcase வந்து நாங்கள் 20,000 ரூபாய்க்கு கொடுக்குறது.
ம் ம்
இப்போ கஸ்டமருக்காண்டி டிஸ்கவுண்ட் பண்ணி நாங்கள் 17,500 16,500 ரூபா கொடுப்போம்.
ஓகே.
இப்போ செட்டாக எடுக்கிறேன்டா கொஞ்சம் குறைச்சி கொடுப்போம்.
ஃபைபரா? அது ஃபைபர் என்ன?
ஓ, இது கொஞ்சம் பாவிக்கும்.
ஓ
இப்போ அங்கே எல்லாம் தூக்கி தூக்கி எறியக்க துணியெல்லாம் உடையும்.
ஓ
ஃபைபர்ண்டா கொஞ்சம் நான் செஞ்சு கொடுத்து பாவிக்கும்.
அதான் அதான்.
அதனால் இது ஒரு கொஞ்சம் விலையாக தான் இருக்கும். நாங்கள் டிஸ்கவுண்ட் கழிச்சு 16,500 ரூபா கொடுப்போம்.
ஓகே, என்ன சைஸ்? எல்லா சைஸுமே இருக்கா?
ஓ, 3 சைஸ் வரும். 30 கிலோ, 25 கிலோ can லக்கேஜ்னு வரும்.
ம் ஓ
இப்போ மூன்றையும் செட்டாக எடுக்கிறேன்னா நாங்கள் குறைச்சி டிஸ்கவுண்ட் போட்டு கொடுப்போம்.
சரி.
நாங்கள் அதுக்கும் டிஸ்கவுண்ட் செட்டுண்டா 30 36 36 அப்படி வரும்.
செட்டுண்டா? ம், அப்படி வரும்.
தனித்தனி எடுக்கிறேன்னா விலை கொஞ்சம் கூட கலர்ஸில் வரும்.
இதுகள் வந்து கலர்ஸ்ல தான் வருமா?
ஒவ்வொரு கலர்ஸில் வரும்.
ஓகே, உள்ள பாப்போமா? கொஞ்சம் ஓப்பன் பண்றீரா?
இதில் வந்து வேறு கலர்ஸ் இருக்குது.
ஆ சரி சரி. இது வந்து எத்தனை? 30 கிலோவா?
இது 25 கிலோ.
இது 25.
இது வந்து 25 கிலோ.
ம்
இது வந்து 15,500 ரூபாய்க்கு நாங்கள் டிஸ்கவுண்டோட கொடுப்போம் கழிச்சு.
15. ஓகே, இந்த குட்டி இது ஹேண்ட் லக்கேஜ்.
இது can luggage.
ம்
அதுண்ட அடுத்த மூன்றாவது சைஸ். இது வந்து நாங்கள் 12,500 ரூபாய்க்கு டிஸ்கவுண்ட் கழிச்சு தருவோம் கஸ்டமருக்கு.
ஓகே.
இது வந்து
ம்
ஆம்பளை பிள்ளைகள் போடுறதுக்குன்னு வந்த சைட் பேக்.
ஓகே.
இது வந்து துணியிலேயும் இருக்குது, லெதர்லேயும் இருக்குது.
ம்
இது வந்து 1800 ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம். நாங்கள் இது இப்போ கஸ்டமருக்காண்டி டிஸ்கவுண்ட் கொடுத்து 1200 ரூபா இது போட்டு கொடுப்போம்.
ம் 1200 ரூபா.
1200 ரூபா.
ஓகே.
இதுல கலர்ஸ் இருக்கா?
கலர்ஸ் இருக்குது.
சரி, ஓகே. இவ்வளோ நேரம் பொறுமையாக எங்களுக்காக எல்லா ஐட்டம்ஸும் எடுத்து எடுத்து காட்டினீர். மிக்க மிக்க நன்றி. உங்களோட கடைக்கு பஸ் ஸ்டாப்ல இருந்து எப்படி வரணும்? பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து எப்படி வரணும்?
இப்போ சிடிபி பஸ் ஸ்டாண்டடியில் இருந்து நியூ மார்க்கெட்டுக்கு வரண்டா பழக்கடை சைட் பக்கத்தால் வந்து நியூ மார்க்கெட் ஒழுங்குண்டா அதில் எழுதி போர்ட் போட்டிருக்கும்.
ம். ஓகே.
அதில் வந்து உள்ளே வந்தால் ஜெனா ஃபேன்சின்னு போர்ட் அடிச்சிருக்கும். அங்கே வந்தால் நாங்கள் டிஸ்கவுண்ட் கழிச்சு கஸ்டமர் ஜெனா ஃபேன்சி தான் அது.
ஜனா ஃபேன்சியா ஜெகா ஃபேன்சியா? சரி சரி, Jena fancy. Okay ஓகே ஓகே.
Jena ஃபேன்சின்றா தான் இந்த கஸ்டமருக்கு கொஞ்சம் விளங்கும்.
ஜனா ஃபேன்சின்னு கேட்டாலே உள்ள அனுப்புவேன் நம்ம என்ன?
உள்ளே அனுப்பி விடுவேன்.
ஓகே ஓகே, சரி, மிக்க மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.